பிரம்மாண்டமாக வித்தியாசமாக எல்லாம் இந்திர விழா வல்வெட்டித்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திர விழா எப்படி இடம்பெறுது என்று இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எப்படி இந்த ஊர் மக்கள் இந்த இந்திர விழாவை செய்கின்றார்கள். மூன்று கிலோமீட்டருக்கு அளவாக நீங்கள் பார்க்குறது மாதிரி மக்கள் இப்படியே சென்று வருவாங்க. வர்ண விளக்குகள் அப்படியே மக்களுடைய கைவண்ணங்களில் வித்தியாசமாக இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு இந்திர லோகம் போலவே அப்படியே மிரட்டும். அப்படியே வித்தியாசமாக எல்லாம் இந்த ஊரில் செய்வார்கள். இது வருஷ வருஷம் பல ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருக்குது என்ற இந்த காணொலி விதுடோ யூடியூப் சேனல் பார்க்குறேன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலியில் போகலாம். ஒன்பது மணி ஒரு நிமிஷம். வல்லை சந்தி. இந்த வல்லை சந்தி போட் இது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தி. இது நீங்கள் பார்க்குறது வந்து மேற்கு திசை. இல்லை பார்த்தால் இது தெரியும் உங்களுக்கு. கண்ணன் ராதை ஓவியம் வந்து கையால் இருபது அடி உயரம் பெறும் கையாலை வந்து கீறியிருக்கின்றார்கள். பார்க்கவே அப்படியே பிரமிப்பாக இருக்கு பாருங்க. இப்படி உள்ளே சில சில பல விதமான வண்ணமயமான பல கைவினை வேலைகளை வந்து ஊர் மக்கள் செய்கிறாங்க. இப்போ நாங்கள் போக போகிற திசை வந்து சரியாக கிழக்கு திசை, வெள்ளை சந்தியிலிருந்து கிழக்கு திசை நோக்கி நகர போகிறோம். இங்கே தான் ஒரு நாற்பது அடி உயர ராட்சத புகை கொண்டு வந்து விடுவாங்க. அப்படியே உங்களுக்கு அதை வந்து காட்ட போகிறேன். முதலாவது இந்த இடத்துல பாருங்க, இங்கேயும் வந்து வர்ண விளக்குகளால் ஒளிரவிடப்படுகிறது. இர இரண்டு புறமும் என்னெல்லாம் இடம் வருது என்று சொல்லி காட்ட போகிறேன் இந்த இந்திர விழாவில். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இரண்டு கரையிலையும் குளிர்களி கடைகள் மற்றும் கச்சான் கடைகள் எல்லாமே இருக்குது. முன்னால் பாருங்க, இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு நடனப்பெண், நடனப்பெண்ணினுடைய ஒரு இருபத்தி அஞ்சடி உயரம் பெறும் ஒரு நடனப்பெண்ணினுடைய ஒரு சிலை மாதிரி ஒன்றை செய்திருக்கிறாங்க. இது பேப்பரில் செய்யப்பட்டது. அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடல்கள் போட்டு நடன நிகழ்வுகள் எல்லாம் உள்ளே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்போ அப்படியே நாங்கள் ஆலயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அந்த நாற்பது அடி உயர புகை கொண்ட பார்க்கறதுக்காண்டி எவ்வளவு பெருசுன்னு பாருங்க மகளே. கடதாசியாலேயே செய்யப்பட்ட கைவினை வேலை இதெல்லாம் கையால் வந்து சேர்க்கின்றார்கள். அப்படியே கேம் ஷோ எல்லாம் நடக்குது. த்ரீ டி கேம் எல்லாம் இங்கே இடம்பெறுது. அப்படியே நாங்கள் வந்து உள்ளுக்க செல்ல செல்ல இந்திரலோகத்துக்குள்ளே செல்கிற மாதிரியான உணர்வு வரும். இப்போ இங்கே நடக்கிற கேமை வந்து நாங்கள் அப்படியே உள்ளே போய் பார்க்க போகிறோம். கேம் எல்லாம் நடந்துட்டுருக்கு.
கௌசி கௌசி பாக்கிறேன், நான் பாக்குறேன். ஆ சொன்னது.
இப்போ நாங்கள் கொஞ்ச தூரம் உள்ளே வந்துட்டோம். பாருங்கள், வெள்ளை மஞ்சள் வர்ணங்களால் சோடிக்கப்பட்ட விளக்குகள் மரத்தில் எல்லாம் இப்படி தொங்க விடப்பட்டிருக்கிறது. இப்படி உள்ளே உள்ள செல்ல செல்ல மாடியில எல்லாம் வந்து இசைக்குழு செய்வார்கள். பாருங்கள், இதுவும் வந்து கையால் கீறப்பட்ட ஒரு ஓவியம்தான். இப்போ நாங்கள் கொஞ்ச தூரம் உள்ளே வந்துட்டோம். மக்கள் திரண்டு கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இசைக்குழு பாருங்க எங்கே செய்கிறார்கள்னு சொல்லி.
இசைக்குழு எங்கே இடம்பெறுது அப்படி என்று சொல்லி பார்த்தால் சரியா பாருங்க, மேலே வந்து இசைக்குழு இடம்பெறுது மாடி, அது கீழால மக்கள் போறதும் வரதுமாக இருக்கிறார்கள். பாருங்க, மேலே இசைக்குழு இடம்பெறுகிறது, மக்கள் அப்படியே கீழே சேர்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்திர விழா களை காட்டி கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில். தாயே வருக வருக என்று சொல்லி விநாயகர் மற்றும் கணபதியினுடைய பேனர் இது கையால் எழுதியிருக்கிறார்கள் பாருங்க. நான் சொன்ன கைவினை வேலைகள் என்று இது இந்த ஊர் இளைஞர்களுடைய வேலைப்பாடுகள். அப்படியே இசைக்குழு அங்கே இடம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அப்படி நடந்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தூரத்தில் இல்லை தாகசா நிலையங்கள் டீ எல்லாம் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு இந்த நாற்பது அடி உயர புகைக்கூண்டு பறக்கிற காட்சியை பார்க்கறதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். இரண்டு சைடில் என்ன இடம்பெறுது என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே நாங்கள் நடந்து வந்தோம் என்று சொன்னால் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம், சிவன் மற்றும் உமையினுடைய வடிவத்தை அண்ணளவா ஒரு நாற்பது அடி உயரம் பெறும் பாருங்க. இதுவும் கடதாசியில் வந்து உருவாக்கி இருக்கணும். பார்க்குறதுக்கே அப்படி அற்புதமாக இருக்குது. ஓ, நான் செல்ல முதலே அங்கே புகைக்கூண்டு வந்து விட்டுட்டினோம். சின்ன புகைக்கூடு வந்து விடுறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பெருசு. புகைக்கூடுகள் எல்லாம் விட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்க. மரங்கள் எல்லாம் இப்படி சோடிச்சு வச்சிருக்கணும் வர்ண விளக்குகளால். எல்இடியில் வந்து எல்இ எல்இடியில் வந்து செதிரிக்கணும் பாருங்க. எல்இடியில் இப்படி ஒரு வரவேற்பு வளைவு வடிவாக இருக்குது. இப்படி இப்படி உள்ளே செல்ல செல்ல செய்திருப்பார்கள்.
அடுத்த ராட்சத புகை கூண்டு ஏவப்படும் என்பதனையும் ஐயாக்களுக்கு அறிய.
எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல திரண்டு நிற்கிறார்கள்னு சொல்லி பாருங்கோ. இந்த மரத்தை பாருங்க, எப்படி பச்சை வர்ண விளக்குகளால் அலங்கரிச்சிருக்கிறாங்க. இதை பார்க்கத்தான் மக்கள் அதிகளவாக வருவாங்க. இதில் ஒரு பிள்ளையா இருக்குது, மின்னுற மாதிரியான ஒரு அமைப்பு, டைனோசர் மாதிரி இந்த கோயில் கேணிக்குள்ளே வந்து சேர்க்கின்றார்கள்.
எவ்வளவு மக்கள் என்று பாருங்க, இன்னும் அதிகளவான மக்கள் வருவாங்க. இது ஒரு வரவேற்பு வளைவு. இப்போ நாங்கள் செல்ல செல்ல இனி வந்து வித்தியாசமாக பார்க்க போகிறோம். இசைக்குழுக்கள் எப்படி இடம்பெறுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதெல்லாம் இந்த ஊர் மக்களினுடைய கைவண்ணங்கள் என்று தான் சொல்லணும். அவர்களே திட்டமிட்டு உரிய முறைப்படி இவைகளை வந்து செய்வார்கள். இது வந்து ஒரு கழுகு பறப்பது போல் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கழுகு, பார்க்கிறதுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்குது. இது நான் பார்த்ததிலே இது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு கைவண்ண, நல்ல ஒரு திட்டமிடல், நல்ல ஒரு வேலைப்பாடு. ஒரு கழுகு பறப்பது போல் அதிலே வர்ண விளக்குகளை வந்து ஒளிர விட்டிருக்கின்றார்கள். பார்க்குறதுக்கே அற்புதமாக இருக்குது, நல்லா இருக்குது. அடுத்த வருஷம் வாங்கோ, நீங்களும் பார்க்கலாம். இது அப்படியே ஒரு மின்குமிழ்கள் அப்படியே சுற்றுகின்றது போல ஒரு அமைப்பு. ஸோ எங்கேயும் வேலைப்பாடு தான், சாதாரண மரத்தை கூடி விட்டு வைக்கவில்லை, அனைத்திலும் மின்குமிழ்கள் தான். இப்போ அங்கே தான் நாங்கள் நின்றிருந்து நாங்கள் அப்படியே இன்னும் உள்ளே செல்ல போகிறோம். இங்கே தான் உங்களுக்கு வித்தியாசமான அந்த இசைக்குழுக்கள் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக செய்து கொண்டிருப்பார்கள். பாருங்க, இப்படியே பார்க்க வர மக்களுக்கு இரண்டு கரையிலையும் கடைகள் இருக்குன்றதை மீண்டும் ஞாபகப்படுத்தி கொள்கிறேன். அடுத்த வருஷம் நீங்கள் எப்படியும் வருவீங்க. நிறைய மக்கள் இந்திர விழாவுக்கு வாரது குறைவு. நீங்கள் வரும்பொழுதே பல பொருட்களை வந்து வாங்கி வாங்கி இதில் இருக்கிற வர்ண விளக்கு வேலைப்பாடுகள் பல வேலைப்பாடுகளை பார்க்கலாம். இங்கால பார்த்தோம் என்று சொன்னால் மலிவு விலையில் பல பொருட்களை வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியே நாங்கள் உள்ளே வந்தோம் என்று சொன்னால் பாருங்க, இங்கே பிரம்மாண்டமாக இசைக்குழு, இரண்டாவது இசைக்குழுவை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே பிரம்மாண்டமாக மைதானத்திலே இரண்டாவது இசைக்குழு வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு மக்கள் அதை திரண்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. போலீசார் எல்லாம் சுற்றி வளைத்து பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். எந்தவித பயமின்றி இங்கே வரலாம். இதில் வந்து குதிரை குதிரையிலே செய்யப்பட்ட மின் விளக்குகளை வந்து வரிய வரிசையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பேர் பாருங்க, இசைக்குழுவை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இந்த வல்வெட்டித்துறை ஊரிலே இந்திர விழா தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்க. அப்படியே உள்ளுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி இப்போ நாங்கள் இந்த இசைக்குழு பார்த்தோம். இதில் இருந்து இனி நாங்கள் வந்த இடத்துக்கு செல்ல போகின்றோம். அதில் செல்லுகின்ற பொழுது உங்களுக்கு அந்த ஆலயத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, தொடர்ந்தும் ராட்சத பலூன்கள் பறந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இங்கே வில்லுப்பாட்டு இடம்பெறுகிறது. இதெல்லாம் இப்போ அழிவடையும் நிலையில் இருக்கிற கலை வடிவங்கள். இதில் பல நாட்டுக்கூத்து வடிவங்களை இந்த ஆலயத்திலே இந்த இடத்திலே செய்வார்கள். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து நெடியகாட்டு பிள்ளையார் ஆலயம். இப்போ மேலச்சமாவில போட்டி நடக்குது.
நெடியகாட்டு பிள்ளையார் கோவிலில் இருக்கிற இன்றைய தினம் சுவாமியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே வந்து பாருங்க, கோபுர அமைப்பிலே ரெண்டு குதிரைகள் பாய்வது போல மின் விளக்குகளாலே ஒளிந்து கொண்டிருக்கின்றாள் இன்றைய சுவாமி. பூஜைகளும் வந்து அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணும், இந்த இரண்டு சைட்லேயும் இப்படியான வாழை குலைகள், கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலடி உயரமான வாழை குலைகள் இரண்டு கரையிலையும் அதனால மூன்று கிலோமீட்டர் வரைக்கும் நட்டிருக்கணும். இப்போ இப்படி இங்கே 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 பார்த்தீங்களா, இங்கே இப்படி மூன்று கிலோமீட்டர் ஃபுல்லாகவே இப்படி வாழைக்குலைகளை வந்து காட்டியிருக்கின்றார்கள். இப்போ இங்கே என்ன நடக்குது? இந்த சிலைக்கு, அதாவது இந்த உயரமான பெண் சிலைக்கு பக்கத்தில் உள்ளுக வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உள்ளே வந்தாச்சு, எப்படி இருக்குன்னு பாருங்க. உயரமாக என்ன இருக்கோ இல்லை அதுலேயும் வர்ண விளக்குகள்லாம் பார்க்கவே அழகாக இருக்குது. இதால் தான் உள்ளே வந்து நாங்கள் பாட்டெல்லாம் போகுது, காப்பிரைட் வருது தெரியாது. பாருங்கள், இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மைதானம், சுற்றி வர்ண விளக்குகள்லாம். இங்கேயும் ஒரு இசைக்குழு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. போலீஸார் வந்து ஃபுல்லாக இங்கேயும் நிற்கணும் பாருங்க. உள்ளே ஆடல் பாடல் இடம்பெற்று கொண்டிருக்கிறது மக்களை பாருங்க. எவ்வளோ மக்கள் திரண்டு நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இது மூன்றாவது இசைக்குழு நடக்கிற ஒரு மேடையை வந்து நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் நாங்கள் அதே இடத்துக்கு வந்துட்டோம். உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் காட்டியிருப்பேன், இந்த வெள்ளையால் நான் முதல் காட்டின இடம். இங்கே வந்து உள்ளே வந்து செல்ல போகிறோம். ஏற்கனவே நாங்கள் இதுவரை பார்த்தது கிட்டத்தட்ட இதிலேருந்து ஒரு அளவாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நடக்கிற பல விடயங்கள் உள்ளுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துருப்போம். இனி நாங்கள் இன்னும் உள்ளே வந்து செல்ல போகிறோம். முக்கியமாக வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல கடைகள் இருக்குது பாருங்க. எல்லாருமே வந்து கடையில் பொருட்களை வந்து வாங்கி கொண்டிருக்கணும். எங்கும் கடைகள் பாருங்கள், எல்லா இடத்துலையும் கடைகள்லாம். நான் சொன்ன மாதிரி வாழைக்குலைகள் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இங்கேயும் இருக்கும் அங்கேயும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது அடிக்கு முப்பது அடி தாண்டி தாண்டி ஃபுல்லாக கட்டியிருக்கணும். இங்கே வந்து பாருங்க, பொம்மை வேஷங்களை போட்டு இதில் வந்து ஆடிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் நாங்கள் உள்ளே போய்கொண்டே இருக்கிறோம். இது அடுத்த பாதை. இதுவும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அண்ணளவா உள்ளுக்கு வந்து பிரம்மாண்டமான விழாக்கள் வந்து இடம்பெறுகிறது.
மின் விளக்குகளால் எப்படி அலங்கரிச்சிருக்கிறார்கள்னு சொல்லி பாருங்க. அங்கேயும் வந்து இசைக்குழு இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இரண்டு கரையெல்லாம் சொன்னது போல இரண்டு கரையிலையும் பாருங்க. ஸோ பாருங்க, ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், கை குழந்தைகள் எல்லோரோடையும் வந்து வந்திருக்கிறாங்க. இதுலேயும் வந்து வியாபாரங்கள் சுற்றி வர இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். இதுலேயும் வந்து தாக சாந்தி கொடுத்துட்டு இருக்காங்க. டீ என்று நினைக்கிறேன். நல்ல ஒரு விஷயம் பாருங்க. இன்னும் அவ்வளவு பேர் திரண்டு எனக்கு பின்னால் வந்துருக்காங்க பாருங்க. சுற்றி வர வர்ண விளக்கு தான். இந்த அருகில் வீடுகள், இதுக்கு கிட்டே இருக்கிற வீடுகள் ஒரு சில இதுலேயும் இப்படி மின் விளக்குகளை வந்து தொங்க விட்டுருக்கணும். வல்வை உதய சூரியன் விளையாட்டுக் கழக மைதானத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் பட்ட திருவிழா எல்லாம் இடம்பெறுறது. இப்போ இதுக்குள்ளே போய் நாங்கள் என்ன இடம்பெறுகிறது, எப்படியான விஷயம் இடம்பெறுகிறது என்று சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். உள்ளுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம். வல்வை உதய சூரியன் விளையாட்டுக் கழக மைதானம் இப்பொழுது எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ளுக்கு வந்து தீப்பந்தங்கள் எல்லாம் சுற்றி கொண்டிருக்கணும். அதோட இங்கே வந்து இசைக்குழு வந்து எப்படி இடம்பெறுதுன்னு பாருங்க. பாதுகாப்புகளை பாருங்க மக்களே. தொடர்ந்தும் பாதுகாப்புக்கு மத்தியில், அதாவது போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. முக்கியமான ஒரு அம்சம். எந்தவித பிரச்சனையும் வந்து இருக்கக்கூடாது. ஏண்டா ஒரு இசைக்குழுவிலேயே பல பிரச்சனை வரும். இப்போ நாங்கள் நான்காவது இசைக்குழுவை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்கள் எல்லாரும் இந்த மண்ணிலே, கடற்கரை மண்ணிலே அமர்ந்திருந்து விளையாட்டுகளை, அதாவது இசைக்குழுக்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இந்த இடத்துல நிற்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. பாருங்க, அப்படியே பாருங்க, உள்ளுக்கே வந்து மக்கள் சென்று கொண்டிருக்கிறாங்க. அப்படியே உள் வீதிகள், இப்போ நீங்கள் மெயின் வீதிகள் பார்த்துருப்பீங்க, உள் வீதிகளுக்கெல்லாம் நாங்கள் இப்படியே செல்லலாம். ஏன்னா உள்ளுக்கு செல்ல செல்ல அப்படியே இசைக்குழுக்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டோம். இன்னும் நாங்கள் நேராக போக போகிறோம். ஆனால் மக்கள் நேரம் செல்ல செல்ல திரண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க.
நாங்கள் அப்படியே வல்வெட்டித்துறை ஸ்ரீ முத்துமாரி அம்பாள் ஆலயத்துக்கு வந்துட்டோம். ஆலயங்களும் பாருங்க, ராஜகோபுரம் மின் விளக்குகளால் அப்படியே சோடிக்கப்பட்டிருக்கிறது. மக்களும் அப்படியே திரண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் இங்கே பாருங்க, ஒரு பேனர் உண்டு, தாயே வருக வருக அப்படி என்று சொல்லி ஒரு பதாகை. இன்னும் நாங்கள் உள்ளே செல்ல போகின்றோம். தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறோம். மகாலட்சுமி அல்லது ஸ்ரீ முத்துமாரி அம்பாள் என்று நினைக்கிறேன். தாமரையிலே இருக்கின்றது மாதிரியான ஒரு ஒரு வர்ண விளக்கு அலங்காரம், ஜானை பாய்கின்றது போல. ஆலயத்துக்கு பின்னால் நிற்கிறோம் சரியாக. அடுத்த இசைக்குழு ஆலயத்துக்கு பின்னால் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னால் எவ்வளவு மக்கள் திரண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. முன்னுக்கு வந்து சிலம்பாட்டம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பின்னாலே வந்து இசைக்குழு இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதுக்குள்ள வந்து நாங்கள் செல்ல போகிறோம். இங்கே பாருங்கப்பா, அப்படி எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்க உள்ள மக்களே. இங்கே கரும்பு ஜூஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கணும். அப்படியே நாங்கள் இதுவரை பார்க்காத வரையில் ஒரு வித்தியாசமான ஒரு சோடனை இது வந்து மேலே டியூப் லைட்டால் வந்து சோடிச்சிருக்கணும். இங்கே வந்து ஆடல் பாடல் இடம்பெற்று கொண்டிருக்கிறது மக்களே. இவ்வளோ மக்கள் திரண்டு அதை பார்த்து கொண்டிருக்கிற முடியும் பாருங்க. எவ்வளவு மக்கள் என்று பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திர விழா வெகு விமர்சையாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. சும்மா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் இங்கே பாருங்க மக்களே. பரவாயில்ல, ஒரு கொஞ்ச தூரம் கொஞ்ச தூரங்களில் வந்து டீ வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நாங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். மூன்று கிலோமீட்டர் இப்படி வர்ண விளக்கால் சோடிப்பார்கள் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் மூன்று கிலோமீட்டர் விட கூடவாக தான் இருக்குது. பாருங்க, அம்மா எல்லாம் வந்து தோசை வந்து சுட்டுருக்கிறா. வந்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி தோசைகளை வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி பாருங்க, இங்காலேயும் வந்து டீ வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இங்கே வந்து தோசை வந்து சுட்டு கொண்டிருக்கிறேன். தோசை வந்து சரியான ஒரு பிரபல்யம். வந்தீங்கன்னா இப்படி அம்மம்மா மாதிரிட்ட வந்து தோசையும் சம்பளம் வந்து வாங்கி சாப்பிட்டு போகலாம்.
சாம்பார் சாம்பார்
சாம்பார், ஆமாம். ஸோ அதுதான், அது அடுத்த வருஷம் பாரு நல்ல தோசை
அடுத்த வருஷம் வாங்கோ. இந்த வருஷம் இந்த வருஷம் வர அடுத்த வருஷம் வாங்கோ.
கண்டிப்பாக. அப்படியே பாருங்க, தாக சாந்தி நிலையங்கள்லாம் தொடர்ச்சியாக இருக்கிறது. இப்போ கொஞ்சம் சற்று மக்கள் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இல்லை, ஆனால் எல்லா இடத்துலையும் இசைக்குழு நடந்து கொண்டிருக்கும். நாங்கள் தொடர்ச்சியாக இன்னும் நடந்து கொண்டே போகிறோம். நேரம் இப்பொழுது பதினோரு மணி, இரவு பதினோரு மணி. அடுத்ததாக ஒரு மைதானம், என்ன மைதானம்னு தெரியல, பட் இங்கே வந்து உள்ளே வந்து பார்த்தா மிக பிரம்மாண்டமான அளவில் இசைக்குழுக்களும் இடம்பெற்று கொண்டிருக்கிற சோடிச்சும் வச்சிருக்கணும் பாருங்க. உள்ளே எல்லாம் மக்கள் திரண்டிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது நான் நினைக்கிறேன் ஒரு ஆ- ஆறாவது இசைக்குழுவை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்கள் எல்லோருமே ஒவ்வொரு ஒரு மைதானத்திலும் இருந்திருந்து இசைக்குழுக்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக நாங்கள் என்டரன்ஸ் என்று சொல்லுவார்கள், மூன்று கிலோமீட்டர் அன்னளவாக, ஆனால் நான் நினைக்கிறேன் நாலு கிலோமீட்டர் தூரம் இது நடக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த ஒரு ஆஹ், முதலாவது பக்கத்துக்கு வந்துட்டோம். இதுதான் முதலாவது வாசல். உங்களுக்கு பார்த்தால் எங்களுக்கு தெரியும், காட்டுறேன். ஓகே, நன்றி மக்களே. இந்த இந்திர விழா எப்படி இடம்பெற்றது, எப்படி மக்கள் வந்தாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆஹ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இது சில பேருக்கு வந்து புதுசாக இருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது. மறக்காம தொடர்ச்சியாக காணொலிகளை பாருங்கள். அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.